ஜெயங்கொண்டம் அருகே 500 ஆண்டுகள் பழமையான கல் சிலையை தொல்லியல் மற்றும் கல்வெட்டு ஆய்வாளர்கள் மூலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அரியலூர் மாவட்டத்தில் தொல்லியல் மற்றும் கல்வெட்டு ஆய்வாளர்கள் குழுவினர் கடந்த சில மாதங்களாக பல்வேறு இடங்களில் கள ஆய்வு செய்து வருகின்றனர். இந்நிலையில் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள உடையார்பாளையத்தில் விஜயநகர் பேரரசு காலத்தில் உள்ள அரிகண்டம் சிலை ஒன்றை கண்டுபிடித்தனர். உடையார்பாளையம் சமஸ்தானத்திற்கு சொந்தமான செல்லியம்மன் கோவில் வளாகத்தில் இந்த பழமையான அரிகண்டம் சிலை கண்டறியப்பட்டுள்ளது. 2 அடி உயரம், 1 அடி அகலம் உடைய இந்த சிலை இரு கால்களையும் சமநிலையில் முன்வைத்து நின்ற நிலையில் அமைந்துள்ளது. மேலும் தனது வலது கையில் வாளால் தன் தலையை அரிவது போல் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இடது கையை கீழே தொங்கவிட்டு அடி அஸ்த நிலையிலும் உச்சந்தலையில் இடது பக்கம் சாய்ந்த நிலையில் உள்ள கொண்டையுடன் இடது கையில் வில், கழுத்தில் பதக்கம், கால் முட்டியில் தண்டி போன்ற ஆபரணங்கள் அணிந்துள்ளதால் இவர் படைத்தலைவராக இருந்திருக்கலாம் என்றும், தலைவன் அல்லது மன்னன் போரில் வெற்றி பெற வேண்டி பெண் தெய்வங்கள் முன்பாக நேர்ந்து கொண்டு அது நிறைவேறியதும் தன் தலையை தானே அரிந்து உயிர் விடுதல் அரிகண்டமாகும். கோவில் வளாகத்தில் காணப்படும் சிலை அமைப்பை பார்க்கும்போது கிபி 15ஆம் நூற்றாண்டை சேர்ந்ததாக இருக்கலாம் என வரலாறுத்துறை ஆய்வாளர்கள் தெரிவித்தனர்.